காட்டினாம்பட்டி லேடி சூப்பர் ஸ்டாரு. இந்த லேடியை வாங்கி மூணு மாதம் தான் ஆகுது. மார்ச் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாங்கிட்டு வந்து மூணு மாதத்துலேயே முப்பது வீதிக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க. முப்பது வீதியில் பதினோரு வீதியில் முதல் பரிசு வெற்றி பெறுது. கன்று விடும் திருவிழாவின் இளம் கதாநாயகின்ற பட்டத்தை வந்து பெறுதுன்னு கூட சொல்ல முடியும். இளம் கதாநாயகி இன்னும் வயசுக்கே வரல, அதாவது இன்னும் பல்லு போடலை அப்படின்னு சொல்ல வரேன். காட்டினாம்பட்டி லேடி சூப்பர் ஸ்டார் தரமான சம்பவம் நம்ம பழைய பேட்டையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் ஆறு நாற்பத்தைந்துக்கெல்லாம் மாடு விடுறாங்க. ஒன்பது தொண்ணூற்றி ஏழு லீடிங், ஒன்பது தொண்ணூற்றி ஏழு லீடிங் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு மணி வரைக்கும் Eruthukattu நடந்துச்சு. ஆனால் எந்த ஒரு மாடுமே இதோட லீடிங்கை டச் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு லீடிங் கொடுத்து தலைவி டாப்பில் போய் உக்காந்துட்டாங்க. முன்னணி நட்சத்திர காளைகள் நிறைய பங்கு பெற்றிருந்தது. நிறைய ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க, இந்த காளை வருமா அந்த காளை வருமான்னு சொல்லிட்டு. இதோட லீடிங்கை டச் பண்ண முடியல. அதோட முதல் பரிசு மூணு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் முதல் பரிசு வெற்றி பெற்றது. ஆட்ரிக் வெற்றி. தொடர்ந்து மூணு வீதியில் முதல் பரிசு. வாழ்த்துக்கள் காட்டினாம்பட்டி லேடி சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதை தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்குற காளையோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதோட வரலாறை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் கலையானந்த் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நெருங்க போகிறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவால தான். நன்றி, வணக்கம்.